ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசை ஆழ்வார் அருளி செய்த திருச்சந்த விருத்தம் 35வது பாசுரம். அம்புலாவு மீனுமாகி ஆமையாகி ஆழியார் தம்பிரானுமாகி மிக்கதன்பு மிக்கதன்றியும் கொம்பராவு நுண்மருங்குல் ஆயர் மாதர் பிள்ளையாய் எம்பிரானும் ஆய வண்ணம் என்கொலோ எம் ஈசனே. அம்புலாவு மீனுமாகி ஆமையாகி ஆழியார் தம்பிரானுமாகி மிக்கதன்பு மிக்கதன்றியும் கொம்பராவு நுண்மருங்குல் ஆயர் மாதர் பிள்ளையாய் எம்பிரானும் ஆய வண்ணம் என்கொலோ எம் ஈசனே. பெருமாள் எப்படிலாம் கூப்பிடுறார்? எம் ஈசனே ஆழியார் தம்பிரானுமாகி, எம் ஈசனே எம்பெருமானே, ஆழியார் சக்கராயுதத்தை உடைய பரமபுருஷனாயிருந்து, தம்பிரானுமாகி பரமபுருஷன், சக்கராயுதம் தான் ஆழியார் தான் அர்த்தம். அர்த்தம் வருது உங்களுக்கு. எம் ஈசனே ஆழியார் தம்பிரானுமாகி, இப்படிப்பட்ட ஆசாமினி அம்புலாவு மீனுமாகி, அம்புன ஜலம், தண்ணீர், தண்ணீரில் வாழும் மீனுமாகி, அம்புலாவு மீனுமாகி ஆமையாகி, கூர்மாவதாரத்தை சொல்கிறார். அந்த மந்திரமலை அமிர்தமதனத்தின் பொழுது தாங்குகின்ற ஒரு கூர்மாவாக கடலில் இருந்தார், அதை சொல்கிறார். அம்புலாவு மீனுமாகி ஆமையாகி ஆமையாகி, அதுக்கப்புறம் மிக்கதன்பு மிக்கதன்றியும் அதிசயத்தை காட்டி அருளினார். இது மாதிரி மீனாகி ஆமையாகி தான் அதிசயத்தை காட்டி அருளினான். மிக்கது மிக்கதுன்னு சொல்கிறான், அளவு கடந்த அன்பையும் காட்டினார். மிக்க அன்பையும் என் மீது செலுத்தி அருளிற்று. இந்த மிக்க தம்பிரானுமாகி மிக்கது அன்பு மிக்கது அதன்றியும் அப்படின்னு பிரிச்சுக்கோங்க, அர்த்தம் ஆகிடும் உங்களுக்கு. இந்த முதல் மிக்கது ஆச்சரியங்களை காட்டுதல், அன்பு மிக்கது என்னிடம் பிரியத்தை காட்டுதல். அதை தவிர்த்து அதற்கு மேலே கொம்புராவு நுண்மருங்குல் கொம்பு போன்ற மெல்லிய இடையை உடைய ஆயர் மாதர் பிள்ளையாய். ஆயர் மாதர் யசோதை சொல்கிறார். ஆயர் மாதரான யசோதைக்கு பிள்ளையாய் தோன்றி எம்பிரானுமாகி நின்ன உனது தன்மை எத்தகைத்து அப்படிங்கிறார். பிள்ளையாய் தோன்றி எம்பிரானுமாய் எமக்கு பெருமானாகவும் இருக்கின்ற உம்முடைய இந்த சுலபத்தன்மை, சுலபத்தை தான் அதிகமாக பேசுகிறார் திருமழிசை ஆழ்வார். வண்ணம் நான் தன்மை, இந்த நிலைமை, உன்னுடைய பண்பு சுலபத்தன்மை இருக்கிறதே அது என்கிறோ என்னென்று சொல்ல எத்தகைத்து எவ்வளவு உயர்வானது அப்படின்னு அதிசயிக்கிறார். வசனம் பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். அம்புலாவு மீனுமாகி ஆமையாகி ஆழியார் தம்பிரானுமாகி மிக்கதன்பு மிக்கதன்றியும் கொம்பராவு நுண்மருங்குல் ஆயர் மாதர் பிள்ளையாய் எம்பிரானுமாய வண்ணம் என்கொலோ எம் ஈசனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.